Guys, welcome to Be Rich Motivation. So நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் ஆகணும்னு விரும்புகிறீங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏன் நிறைய பீப்புள்னால சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியலை? அவங்க என்னதான் முயற்சி செஞ்சாலும், அவங்க என்னதான் ட்ரை பண்ணாலுமே அவங்களால இருக்க முடியல. ஒரு கட்டம் வரைக்கும் வளர்றாங்க, ஆனால் அதுக்கு மேலே இன்னும் போகணுமே, இன்னும் நிறைய தூரம் இருக்குது. ஆனால் அவங்களால ஏன் அதை ரீச் பண்ண முடியாமல் திருப்பி எங்கேருந்து ஆரம்பித்தாங்களோ அங்கேயோ இல்லை அதை விட கீழேயோ போகிறாங்க. இதெல்லாம் யோசிச்சிருக்கீங்களா? ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னா, அவங்க ஒரே ஒரு சிம்பிளான ஒரு ரூலை ஃபாலோ பண்ணாமல் இருக்காங்க. அந்த ரூலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது ஒரே ஒரு ரூல் இல்லை, நிறைய ரீசன்ஸ் இருக்குது. பட் அதை ஒரு ரூல் மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ that அதை பார்த்து நீங்களும் இன்ஸ்பயர் ஆகலாம் அண்ட் உங்கள் லைஃப்பில் மேலும் மேலும் வளர்ந்துட்டே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரீசன் என்னென்னா, நீங்கள் ஒரு சக்ஸஸை பற்றி காமனான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்ஸஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லக்காலேயோ, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு டேலண்டாலேயோ, ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு பர்சனால் மட்டும்தான் வரும் அப்படின்னு எல்லாமே நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, இல்லை அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி எல்லாமே இல்லை. அப்போ வேறு யாரை சக்ஸஸ் வரும், சக்ஸஸ் யார்கிட்ட இருந்து வரும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, சக்ஸஸ் யாரெல்லாமே இந்த ரூலை ஃபாலோ பண்ணுறாங்களோ அது அவங்களுக்கு தான் அந்த சக்ஸஸ்ன்றது வந்து சேரும். அப்படி என்னதாண்டா ரூல்ஸு சொல்லுடா, நைன்ட்டி பர்சன்டேஜின்ற சக்ஸஸ் வரும்ன்ற என்ன தான் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா டேலண்ட் பீப்புளாக இருந்தாலுமே அவங்க இதை ஃபாலோ பண்ணலை அப்படின்னா நிச்சயமாக அவங்களால இதை ஃபாலோ ஃபாலோ பண்ணி அவங்களால பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வர முடியாது. அண்ட் நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல் பர்சன் பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணும் போது தான் அவங்களால நிச்சயமாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பர்சனாக வர முடியும். ஸோ என்ன தான் அந்த ரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயமா தான் இருக்கும், consistency. So consistency over perfection அப்படின்றது தான் இந்த ஒரு ரூலாக இருக்குது. இது ஒரு மேஜரான ஒரு விஷயம்தான். மற்ற பாயிண்ட்ஸ் எல்லாமே இதுக்கு ஆட் ஆன் பண்ணுறது தான். நீங்கள் ஒரு விஷயத்த செய்கிறீங்க, அது எவ்வளோ நாள் செஞ்சிட்ருக்கீங்க யோசிச்சு பாருங்கள். அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் ஈஸியாக சொல்லிட முடியும். பட் அந்த சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸ்னால மட்டும்தான் அதுக்கான ஆன்சர்ஸ் சொல்ல முடியும். அவங்க ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒரு லெவலில் கிளிக் ஆகும், அங்கேருந்து பிடிச்சி மேலே போயிடுவாங்க. பட் அந்த லெவல் வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணோமா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது ஆன்சர் தெரியாது. நீங்கள் சொல்லலாம், நான் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டேங்க, எவ்வளோ எஃபர்ட் போட்டேன் தெரியுமா, நான் அவங்கள விட பெருசாக கஷ்டப்பட்டேன். எஸ், அவங்க அதுக்கு ஒரு அளவு வர வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடச்சிருக்கும். நம்ம நல்லா இந்த கதை கேள்விப்பட்டிருக்கோம், கேள்விப்படலைன்னா நான் அந்த கதையை சொல்கிறேன். ஒரு பெரிய ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதை சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு பெரிய ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தங்கக்கட்டி ஒன்று இருக்குது. அந்த தங்கக்கட்டியை வந்து நூறு அடி தோண்டுனீங்கன்னா அது கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நிறையா பேர் போய் தோண்டினாங்களாம். அந்த அடியை வந்து நூறு அடின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லாததுனால ஒவ்வொரு குறிப்பிட்ட தூரத்தில் இருக்கும் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. இவங்களும் போய் தோண்டியிருக்காங்க தோண்டியிருக்காங்க. முக்கால்வாசி பேர் வந்து தோண்டவே ஆரம்பிக்கலை. போவாங்க, கொஞ்சோண்டு தோண்டி பார்ப்பாங்க, வந்துடுவாங்க. வேறு வேறு இடத்துல தோண்ட பார்ப்பாங்க, வந்துடுவாங்க. ஆனால் ஒரே ஒரு ஆள் மட்டும் தோண்டிக்கிட்டே இருந்தார், தோண்டிக்கிட்டே இருந்தார், தோண்டிக்கிட்டே தான் இருந்தார் கடைசி வரைக்கும். எப்போ வரைக்கும்? அந்த தங்கம் கிடைக்கிற வரைக்கும். பத்தடி தோண்டினாரா இருபது அடி தோண்டினாராலாம் நமக்கு தெரியாதுங்க. ஆனால் அவர் அந்த தங்கம் கிடைக்கிற வரைக்கும் தோண்டினார். அதனால அவருக்கு அந்த தங்கம் கிடைச்சிச்சு. இங்கே தோன்றுறது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட செல்ஃப் டெவலப்மெண்ட்டை வளர்க்குறது தாங்க. செல்ஃப் டெவலப்மெண்ட்னால உங்களுக்கு நடக்குமா, என்ன நல்லது நடக்கும்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை கோல் பண்ணி போகிறீங்களோ அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இதுக்கு உதாரணமாக நம்ம எல்லா செலிப்ரிட்டிஸுமே எடுத்துக்கோங்க. ஸோ எத்தனையோ படம் ஃப்ளாப்பாக இருக்கும், இருந்தாலும் அவங்க நடிச்சிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் சக்ஸஸ் கிடைக்கும். அங்கேருந்து அவங்க அடுத்த அடுத்த ரேஞ்சில் தான் போயிட்டுருப்பாங்க. எத்தனையோ படம் டைரக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் ஹிட் ஆகலனாலும் ஒரு இடத்துல கிடச்சிருக்கும். ஏன் நம்ம ஒலிம்பிக்கில் போன ஒலிம்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா நீரஜ் சோப்ரான்னு சொல்லிட்டு ஒரு ஆளை தெரிஞ்சிருக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காதுன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் அவர் இந்த கோல்டு மெடல் எப்படி அவருக்கு கிடச்சிச்சு? அவர் அதுக்கு முன்னாடி ஒலிம்பிக்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணார், ப்ராக்டிஸாவது பண்ணியிருக்காரு, போனார், அவர் ஜாவலின் எடுத்து போட்டுக்கிட்டு தான் இருந்தார். ஆனால் அவரால் ஜெயிக்க முடிஞ்சா? அவர் அந்த பார்ட்டிசிபேஷன் கொடுத்துருக்கணும். அதே மாதிரி அவரோட ஆப்போனண்ட்டுக்கு ஏதோ ஒரு ரீசனால் அவர் அந்த இது தோற்றுருக்கணும். அந்த இடத்த இவர் யூஸ் பண்ணி இவரும் ஒன்றும் போடாமலாம் ஒன்றும் ஜெயிக்கலை, இவர் போட்டார். இவரை விட வேறு யாருமே போடலை. அவர் இருந்திருந்தாருன்னா போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர அவர் தான் ஜெயிச்சிருப்பார்னு சொல்லவே முடியாது. அப்படி இருந்தவர்னால தான் அடுத்த ஒலிம்பிக்லேயுமே மெடல் அடிச்சிருக்காரு. ஸோ இது எல்லாமே எக்ஸாம்பிள் தான். ஸோ இந்த மாதிரி நம்மளாலையும் முடியுன்ற ஒரு எண்ணத்தை நோக்கி போகணும். எதுவாக இருந்தாலும் அந்த சக்ஸஸ் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, கன்சிஸ்டன்சியாக நீங்கள் பர்ஃபெக்ஷன் ஆகிற வரைக்கும் போயிட்டே இருக்கணும். அது எந்த ஒரு விஷயமா இருக்கலாம், ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், மூவியாக இருக்கலாம், ஒரு வேலை கிடைக்கணும்னு இருக்கலாம், நான் பணக்காரனாக ஆகணும்னு இருக்கலாம், பிஸ்னஸ் பீப்புளாக இருக்கலாம், இந்த மாதிரி எந்த ஒரு ரூலாக வேணால் இருக்கலாம். இந்த ஒரு மூணு ரீசன் சொல்கிறேங்க. ஸோ இந்த மூணு ரீசனால தான் நைன்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள் வந்து ஃபெயில் ஆகிறாங்க. என்னதுன்னு பார்த்தீங்கன்னா லே லேக் ஆஃப் பேஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குது. So lack of patience, patience என்ன? பொறுமை. பொறுமையாக இருந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட இலக்கை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். அந்த இலக்கை நோக்கி போகும்போது இந்த ஒரு கோட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க, success won't come overnight அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. எஸ், அது உண்மைதான். ஆனால் ஒரு சில பேர் நான் ஒரே ஒரு வீடியோ போட்டேன் வந்துருச்சு அப்படின்னாலும் அவர் அந்த வீடியோ போட்டார்ல, அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணார், கரெக்டான டைமில் போட்டார், கரெக்டாக அதை டேக் பண்ணி பின் பண்ணி இந்த தான் டாபிக் வைக்கணும்னு சொல்லி வச்சார். ஆனாலும் ஹிட் ஆகுது இல்லையா? இந்த ஒரு முயற்சியும் அவர் பண்ணதுனால மட்டும்தான் அவனால் நிச்சயமாக ஒரு இடத்துக்கு போய் ரீச் ஆனார். அதுக்கப்புறமா அவரோட யோசிச்சு பாருங்கள், வீடியோஸ் வியூஸ் எவ்வளோ போயிருக்குன்னா அப்படி இருந்திருக்காது. திடீர்னு ஃபால் ஆகிருக்கும், திடீர்னு சப்ஸ்கிரைபர்ஸ் போயிருப்பாங்க, திடீர்னு அவருக்கு பார்க்குற கண்டென்ட் எல்லாமே நல்லா இல்லாமல் போயிருக்கலாம். இது எல்லாமே எந்த வேணால் நடந்திருக்கலாம். ஆனால் அந்த சக்ஸஸ்க்கு ஒரு ரீசன்னாக அவர் கன்சிஸ்டன்சியாக அங்கேருந்து போட்டுகிட்டே இருந்திருப்பார். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் லேக் ஆஃப் பேஷன்ஸ். பேஷன்ஸோடு அவங்க உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும், போடணும். அண்ட் செகண்ட் வந்து ஃபியர் ஆஃப் இம்பர்ஃபெக்ஷன். ஸோ இது என்னதுப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் பண்ணுங்கள், நான் ஒரு நல்ல நேரம் பார்த்து நான் அதை செய்யணும், வெயிட் பண்ணுங்கள், இந்த ஸ்டேஜில் போனால் நான் நல்லா ஆட மாட்டேன், இந்த காம்படிஷனில் இருந்ததுனால தான்ப்பா நான் தோற்றுட்டேன், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே, இவங்க எப்போவுமே சொல்லிகிட்டே தாங்க இருப்பாங்க. இதுதான் இருக்குது, போய் இறங்கி அடிக்கணும், அவ்வளோதான். இந்த இதை இறங்கி அடிக்கணும்னா இன்றைக்கி வின் பண்ணலனாலும் என்றைக்கோ ஒரு நாள் அடிப்பீங்க. யாருக்குண்டா அந்த இன்னைக்கு வந்து இன்றைக்கோ ஒரு நாள் அந்த இன்னைக்கா கூட இருக்கலாம் இல்லையா? ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், புஷ் பண்ணுங்கள், ஆக்ஷன் எடுத்து போய்கிட்டே இருங்க. And third point inconsistency. Yes, நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, பிஸ்னஸுமே கொஞ்சம் வளர்ந்துருக்கும். ஆனால் அவங்களால ஏன் அதை விட பெருசாக வளர முடியலன்னா அவங்க அந்த கன்சிஸ்டன்சியை விட்டுருப்பாங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பமோ சூழ்நிலையோ அவங்கள அந்த கன்சிஸ்டன்சியை ஃபாலோ பண்ண விடாமல் இருந்திருக்கும். எஸ், டவுன் ஆயிருக்கும், அங்கேருந்து திரும்பியும் பிடிச்சி எடுத்துகிட்டு போகணும். இந்த முயற்சி நான் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கலாம், ஆனால் அது நிச்சயமாக கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் அந்த கஷ்டத்தை பட்டுறதுனால உங்களுக்கான வரப்போகிற பலனை பாருங்கள், அந்த பலனை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக யார் என்ன பண்ணாலுமே அந்த ஒரு இடத்த போய் நீங்கள் ஒரு நாள் அடைஞ்சே தீருவீங்க. ஸோ அதுதான் அந்த சக்ஸஸோட சீக்ரெட்டுமே கூட. ஸோ அடுத்தது வந்து இந்த ரூலை நான் எப்படி அப்ளை பண்ணணும், அதை எப்படி வின்னிங் ஸ்ட்ராட்டஜியாக மாற்றுறது அப்படின்னா, ஷோ அப் எவ்ரிடே. எல்லா நாளும் நான் பண்ணணும், எல்லா நாளும் நான் வீடியோ போடுவேன், ஒரு நாளில் ஒரு நாள் நான் ஹிட் ஆகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா, போடுங்க. ஒரே ஒரு நாள் மிஸ் ஆகும் பார்த்தீங்களா, அன்னைக்கு நாளை நீங்கள் விடுங்க, அடுத்த நாள்ல இருந்து போடுங்க. கொஞ்ச நாள் டிலே ஆக தான் செய்யும், ஆனால் அந்த ஒரு நாள் நிச்சயமாக வந்து தாங்க ஆகும். ஒவ்வொரு நாள் நான் ப்ராக்டிஸ் போக முடியல, அந்த நாள் நாள் மாஸ்டர் என்ன வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னா பரவாயில்ல, அடுத்த நாள் போங்க, இந்த வாய்ப்புக்காக வெயிட் பண்ணுங்கள், அதை விட பெரிய வாய்ப்பு உங்களுக்கு தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி போங்க. இது நிச்சயமாக நடக்குங்க. So show up everyday, எல்லா நாளும் நீங்கள் கொடுத்துட்டே இருங்க, நிச்சயமாக அது உங்களுக்கு பலனாக தரும். அதே மாதிரி செகண்ட் விஷயம், ஃபோக்கஸ் இன் ப்ராக்ரஸ். ஸோ நீங்கள் ஒரு நாள் ஒரு பர்சன்டேஜ் மூவ் ஆனீங்கனாலே போதும். எப்படி பார்த்தீங்கன்னாலும் நூறே நாளில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்னிலேருந்து நீங்கள் இம்ப்ரூவ் ஆகியிருப்பீங்க. அது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய பலனை தாங்க தரப்போகுது. அதுக்கப்புறமா தேர்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா commit for the long term. So நான் சொன்னேன் இல்லையா, பிஸ்னஸை நீங்கள் எடுத்து வந்தீங்க, நல்லா நடத்துனீங்க, சூப்பர் குட். ஆனால் ஏன் உங்களால் லாங்காக ரன்னில் வர முடியல? ஏன்னா உங்களால் கன்சிஸ்டன்சியாக ரொம்ப வருஷமாக பண்ண முடியலை. எஸ், தோர்ந்து போயிருப்பீங்க, நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம். பட் இருந்தாலும் நம்ம திரும்பி எந்திரிச்சு வரும்போது அதனால உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய இடத்துல உங்களோட சக்ஸஸ் இருக்கும். அதுக்கப்புறமா ஃபோர்த் வந்து ட்ராக் your progress. இது கடைசி ரெண்டு விஷயமே உங்களோட ப்ராக்ரஸை பொறுத்து இருக்குது. உங்களோட ப்ராக்ரஸ் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சிருக்கணும், அது இம்ப்ரூவ் பண்ணணும்னு தான் நம்ம போன பாயிண்டில் பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றத பார்த்துட்டே இருக்கணும். ஒரு சில பேர் எல்லாமே நம்ம நல்லா கேள்விப்பட்டிருப்போம், பழைய ஆளுங்களாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் பிஸ்னஸில் இருந்திருப்பாங்க. நம்மளோட சந்தர்ப்ப சூழ்நிலையினால அந்த டெக்னாலஜியோ இல்லை சொசைட்டியோ வேறு ஒரு லெவலில் இம்ப்ரூவ் ஆகி மேலே போயிருக்கும், வேறு ஒரு மாற்றம் வந்திருக்கும். அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க அடாப்ட் ஆகிறாங்களா இல்லையான்றதை நீங்கள் ட்ராக் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களை மாற்றிட்டு உங்களோட பிஸ்னஸ்லேயோ உங்களோட ஒரு ஈடுபாடுலேயோ உங்களோட ஒரு ஓட்டத்துலேயோ உங்களோட ப்ராக்டிஸ்லேயோ உங்களோட அப்ரோச்லேயோ ஏதோ ஒன்று சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பண்ணிங்கன்னா நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம் பார்த்திங்கன்னா, ஸோ இந்த ஒரு கோட் இருக்குது, the only way to fail is to quit. So நீங்கள் குவிட் பண்ணிங்கன்னா தான் உங்களால் ஃபெயில் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் விடவே கூடாது. ஸோ இதுக்கு மேலே உங்களால் முடியாதுன்னா யாருனாலையும் முடியாது அப்படின்னு ஒரு கட்ஸ் இருக்கும்ல, அப்படின்னா தான் நீங்கள் விடணும். அப்படி விடக்கூடாது. அதுதான் அந்த rule. So stay consistent and the success will follow you. So இதுதாங்க இஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற ரூல். ஸோ கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும் அண்ட் நம்மளோட கோலை ரீச் பண்ண போயிட்டே இருக்கணும். நிச்சயமாக ஒரு நாள் நம்மளோட கோலை ரீச் பண்ணுவோம். அண்ட் இதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர் யாராவது முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்களா, இல்லை அவங்களுக்கு இது அனுப்பிச்சா ஒரு உத்வேகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ நிச்சயமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.